ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் வறுவல் செய்ய போகிறோம். சிம்பிளாக சிக்கன் வறுவல் செய்ய போகிறோம். பாருங்கள், இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இதில் நாலே நாலு பச்சை மிளகா போட்டு அரைச்சிக்கலாம். இதை இப்போ தனியாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் வந்து நான் அரைச்சி தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இவ்வளோ தேங்காய் சேர்த்துருக்கேன். இதை அரைச்சி பால் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம், தேங்காய் சேர்க்க போகிறதில்ல. இதை நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பாருங்கள், இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா இது வந்து நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா சேர்த்துருக்கேன். மஞ்சள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு முக்கால் கிலோ சிக்கனுக்கு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அதே மாதிரியே கூட குறைய சேர்த்துக்கோங்க. சிக்கன் அதிகமாக எடுத்துக்கிறீங்கன்னா நீங்கள் அதிகமாக சேர்க்கணும். கம்மியாக எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வரமிளகாத்தூள். பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும். தண்ணி தேவையான அளவு எடுத்துக்கலாம். போதும் தண்ணி இவ்வளோ சேர்த்தனா.
நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் வந்து இப்போ முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சக்க சக்கையாக இருக்கும். அதனால தான் நான் பால் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நல்லா இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கறி வெந்து வந்திருக்கு. இப்போ கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.